Audio Jungle.
வணக்கம். இப்போ பயாலஜியில் முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து பார்த்தோம்னா எல்லாத்துலேயுமே ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க. அதாவது என்ன கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, ஆண் இனப்பெருக்கம், பெண் இனப்பெருக்கம், இனப்பெருக்கம் பற்றி ஒரு கொஷின் கேட்பாங்க. இனப்பெருக்கத்தில் என்னென்னா பயாலஜியில் அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை பாலிலா இனப்பெருக்க முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது sexual reproduction in human, human பீயிங்கில் sexual reproduction அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொஷின் கம்பல்சரி கொஷின் கேட்பாங்க. நம்ம இதில் எப்படி தெளிவாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷார்ட்கட்டில் இதை மட்டும் பார்த்தாவே போதும், ஒரு கொஷின் நீங்கள் கன்ஃபார்மாக எழுதலாம் அப்படிங்கிற மெத்தடில் பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட்டு மனிதரில் நடக்கக்கூடிய இனப்பெருக்கம் என்ன இனப்பெருக்கம் அப்படின்னா பாலிலா இனப்பெருக்கம், சாரி பால் இனப்பெருக்கம். பால் இனப்பெருக்கம்னா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மனிதர் ஆண் பால் பெண் பால் இருக்குல்ல, அதனால மனிதர்கள் வந்து பால் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ செக்ஷுவல் கிடையாது, செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் தான் இருக்கு. அப்போ இதுல ஃபர்ஸ்ட் வந்து மேல் ரீப்ரொடக்ஷன் பத்தி பார்க்க போறோம். மேல் ஆண் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண் இனப்பெருக்கம்ல அந்த இனப்பெருக்க உறுப்பு, முதல் நிலை உறுப்பு என்ன, துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன, இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கேட்பாங்க. அந்த பேர் மட்டும் பார்த்தா போதும். இதுல படம் வரைந்து பாகம் குறித்து விவரம் கேட்க மாட்டாங்க. அந்த பேர் மட்டும் அப்படியே கேட்பாங்க. அதை மட்டும் ரீகால் பண்ணா போதும். அப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேஸ் பண்ணி என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஷார்ட்டா கொடுத்துருக்கேன். ஓகேவா? அப்போ ஆண் இனப்பெருக்க உறுப்புல இதை மட்டும் நீங்க பார்த்தாவே போதும். இப்போ ஆண் இனப்பெருக்கம்ல முதல் நிலைக்கு என்ன, பிரைமரி செக்ஸ் ஆர்கான் என்ன, இதை ஒரு கொஸ்டினை கேட்பாங்க. ஆண் இனப்பெருக்கத்துல பிரைமரி செக்ஸ் ஆர்கான் அப்படின்னா விந்தகம், டெஸ்டிஸ் சொல்றாங்க, டெஸ்டிஸ், இந்த கொஸ்டினை கேட்கலாம். அப்போ முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன, விந்தகம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு accessory sex organ. Accessory sex organ அப்படின்னா துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு. இந்த 5 உறுப்பு இருக்கு, என்னென்னு பேர் மட்டும் பார்த்துக்கணும். வாஸ் டெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல விந்து குழல். துணைநிலை இனப்பெருக்க உறுப்புல வாஸ் டெஃபரன்ஸ், தமிழ்ல விந்து குழல். எபிடைடமிஸ் விந்தணு முதிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. விந்தணு முதிர்ச்சி பை அப்படின்னு சொல்லுவாங்க. விந்தணு முதிர்ச்சி பை எபிடைடமிஸ், விந்தணு முதிர்ச்சி பை அப்படின்னா எபிடைடமிஸ் சொல்லுவாங்க. இதை இப்படியே கேட்கலாம், விந்தணு முதிர்ச்சி பைன்னு கொடுக்காம எபிடைடமிஸ் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். அதனால இதுவும் எழுதிக்கோங்க தமிழ்ல எழுதுறவங்க. அடுத்து செமினல் வெசிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. செமினல் வெசிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. செமினல் வெசிக்கிள் தமிழ்ல விந்து பை, செமினல் வெசிக்கிள். அடுத்து புரோஸ்டேட் கிளாண்ட், புரோஸ்டேட் கிளாண்ட் தமிழ்ல புரோஸ்டேட் சுரப்பி இல்லைன்னா பிராஸ்டேட் சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பெனிஸ், பெனிஸ்னா ஆண் குறி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு, ஆண் முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு, இது பெண் முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு. அப்போ 1 + 5 இருக்கு, 1 + 5. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விந்தகத்தின் அமைப்பு. ஆண் இனப்பெருக்கம் அப்படின்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் டெஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. விந்தகத்தின் அமைப்பு. இதுல ஒரே ஒரு பாயிண்ட் கொஸ்டின் கேட்பாங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னா டியூனிகா அல்பூஜினியா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் இருக்கு. டியூனிகா அல்பூஜினியா தமிழ்ல தான். டியூனிகா அல்பூஜினியா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. டியூனிகா அல்பூஜினியானா என்னன்னா விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள ஒரு நாரிழை திசு அடுக்குக்கு பேரு.
இங்கிலீஷ்ல testis covered by a fibrous tissue. Testis covered by a fibrous tissue is called tunica albuginea அப்படின்னு சொல்லுவாங்க. விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள ஒரு நாரிழை திசுக்கு அமைப்பு தான். இப்போ விந்தகம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். இப்படி இருக்கும் விந்தகம், இப்படி இருக்கும், இப்படி கொடுத்துருப்பாங்க விந்தகம். இதுல தலைப்பகுதி, நடுப்பகுதி, உடல் பகுதி, வால் பகுதி அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. விந்தகத்தின் அமைப்பெல்லாம் நமக்கு தேவையே இல்லை, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. என்ன கொஸ்டின் கேட்பாங்களோ அது மட்டும் பாத்துக்கோங்க. அப்போ முதல் நிலை உறுப்பு என்ன, இரண்டாம் நிலை உறுப்பு என்ன, விந்தகத்தின் அமைப்புல டியூனிகா அல்புஜினியா அப்படின்னு பேரு. டியூனிகா அல்புஜினியா என்ன? விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள ஒரு ஃபைபரஸ் திசு, ஃபைபரஸ் திசு, நாரிழை திசு அமைப்புக்கு பேர் தான் டியூனிகா அல்புஜினியா. இந்த பேரு கேட்பாங்க, பேரு திரும்ப திரும்ப வாசிங்கன்னா ஈஸியா புரியும். டியூனிகா அல்பூஜினியா அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல ஏதான் டியூனிகா அல்பூஜினியா. இப்போ இதயத்தை சுற்றி பெரிகார்டிய தசைகளால் ஆனதுன்னு சொல்றாங்களே, அதே மாதிரி விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள திசுக்களுக்கு, செல்களுக்கு பேர் வந்து நாரிழை திசு. அந்த நாரிழை திசு தான் டியூனிகா அல்பூஜினியா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து செமினல் குழல்கள். இந்த இப்போ விந்தகத்துல மூன்று செல்கள் பத்தி பார்க்கணும். இந்த மூன்று செல்கள் தான் கொஸ்டின்ஸ் அதிகமா கேட்பாங்க. இந்த மூன்று செல்கள் கொஸ்டின்ஸ் அதிகமா கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் செல் என்ன அப்படின்னா செமினஸ், அதாவது செமினிபெரஸ் குழல்கள், அதை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் செல் வந்து செமினிஃபெரஸ் டியூப்லெஸ் அப்படின்னு சொல்றாங்க, செமினிபெரஸ் குழல்கள். அடுத்து ரெண்டாவது செர்டோலி செல்ஸ், செர்டோலி செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது செர்டோலி செல்ஸ், செர்டோலி செல்கள் அப்படிம்பாங்க. அடுத்து வந்து லீடிக் செல் அப்படின்னு சொல்லுவாங்க, லீடிக் செல். இது மூணு பத்தி என்ன டிஃபரன்ஸ், what is what, புக்ல வந்து பேராகிராஃப்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படிக்கவே வேணாம், நீ புக்கே தொட வேணாம், இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு போய் எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரா படிக்கலாம். இதை நீ ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாம் பாருங்க, இந்த வீடியோஸ்ல இருந்தா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் இதுல கொடுத்துருக்கேன். அப்போ செமினிபெரஸ் குழல்கள்லாம் என்ன, அதை மட்டும் இது ஒரு பாயிண்ட் வச்சா போதும், இதுதான் அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப விந்தணுவாக்க நிகழ்வானது இதில் நடைபெறுகிறது. விந்தணுவாக்கம், விந்தணுவாக்கம் உருவாத்தல், விந்து உருவாதல் எங்க உருவாது அப்படின்னா செமினிபெரஸ் குழல்ல தான் உருவாகுது. தமிழ்ல the process of spermatogenesis, the process of spermatogenesis இதான் முக்கியம், இதான் கீவேர்டு. தமிழ்ல விந்தணுவாக்க நிகழ்வு எங்க நடைபெறுது, இதை what is what question கேட்பாங்க. அப்போ ஆண் இனப்பெருக்கத்துல விந்தணுவாக்க நிகழ்வு எதில் நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டா செமினிபெரஸ் குழல்கள், அதான் ஆன்சர். தமிழ்ல the process of spermatogenesis, the process of spermatogenesis takes place in seminiferous tubules அப்படின்னு சொல்றாங்க. The process of spermatogenesis takes place in seminiferous tubules அப்படின்னு சொல்றாங்க. செமினிபெரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, செமினிபெரஸ் டியூப்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த செர்டோலி செல்கள், செர்டோலி செல்கள் செகண்ட் செல்கள் பத்தி பார்க்க போறோம். செர்டோலி செல்கள், இந்த செர்டோலி செல்களுக்கு இன்னொரு பேரு ஆதரவு செல்கள்னு சொல்றாங்க. செர்டோலி செல்களுக்கு இன்னொரு பேர் என்னது? ஆதரவு செல்கள். இங்கிலீஷ்ல சப்போர்ட்டிங் செல்ஸ், இங்கிலீஷ்ல சப்போர்ட்டிங் செல்ஸ் சொல்றாங்க. ஆதரவு செல்கள் இங்கிலீஷ்ல சப்போர்ட்டிங் செல்ஸ். அப்புறம் provide nutrients to the developing sperm அப்படின்னு சொல்றாங்க. Provide nutrients to the developing ஸ்பெர்ம்னு சொல்றாங்க. தமிழ்ல விந்து உருவாக்கத்திற்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கிறதா, விந்து உருவாக்கத்திற்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல அதாவது விந்து உருவாக்கத்துக்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கிறது. Provide nutrients to the nutrients. இதை கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இப்போ குரூப் 4லேயே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 2016 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. அப்புறம் எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்பாங்க. What is what தான். அப்போ விந்து செல் உருவாக்கத்துக்கு சோறு போடுறது யாரு? அதான் செர்டோலி செல்ஸ். செர்டோலி செல்ஸ் ஆதரவு செல்கள், சப்போர்ட்டிங் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, செர்டோலி செல்ஸ். அப்போ provide nutrients to the developing sperm, விந்து உருவாக்கத்துக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிக்கிறது, சோறு போடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து லீடிக் செல். லீடிக் செல் அடுத்து மூணாவது செல் பத்தி பார்க்க போறோம். இது வந்து மூணாவது செல் லீடிக் செல். லீடிக் செல் வந்து என்ன டைப்ல இருக்கும் அப்படின்னா பன்முக அமைப்பை கொண்டது, பாலிஹெட்ரல் இன் ஷேப் அப்படின்னு சொல்றாங்க. பாலிஹெட்ரல் பன்முக அமைப்பை கொண்டது, பாலிஹெட்ரல் இன் ஷேப் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து lie between the seminiferous tubules. இது எங்க இருக்குன்னா செமினிபரஸ் குழல்களுக்கு இடையே அமைந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. செமினிபரஸ் குழல்களுக்கு இடையே அமைந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. Lies between the seminiferous tubules அப்படின்னு சொல்றாங்க. குழல்களுக்கு இடையே, செமினிபரஸ் குழல்களுக்கு இடையே அமைந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. செமினிபரஸ் குழல்களுக்கு இடையே அமைந்துள்ளது, lie between the seminiferous tubules அப்படின்னு சொல்றாங்க. செமினிபரஸ் குழல்களுக்கு இடையே அமைந்துள்ளது. அடுத்து secrete testosterone. Secrete testosterone. Testosterone அப்போ டெஸ்டோஸ்டிரோன்களை சுரக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. டெஸ்டோஸ்டிரோனை சுரக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. டெஸ்டோஸ்டிரோன் செக்ரேட் டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ டெஸ்டோஸ்டிரோனை சுரக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து it initiate the process of spermatogenesis. It initiate the process of spermatogenesis. தமிழ்ல இது விந்தணுவாக்க நிகழ்வை துவக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது விந்தணுவாக்க நிகழ்வை துவக்குகிறது. அப்போ விந்தணுவாக்க நிகழ்வு எங்க நடைபெறுதுன்னா செமினிபரஸ் குழல்கள்ல. ஆனா விந்தணுவாக்கம் துவக்கிறது, இனிஷியேட் பண்றது. ஆனா படின்னு சொல்றது வேற, படின்னு சொல்றதுன்னா இனிஷியேட் பண்றது. அப்ப விந்தணுவாக்க நிகழ்வை துவக்குகிறது எது அப்படின்னா லீடிக் செல். விந்தணுவாக்கம் எங்க நடைபெறும் அப்படின்னா செமினிபரஸ் குழல்கள்ல. ரெண்டு டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோங்க. இது சோறு போடுது, விந்தணுக்கு வந்து சோறு போடுது. ஓகே, எங்க என்னன்னா பாலிஹெட்ரல் பன்முக அமைப்பை உடையது. லைஸ் இந்த செமினிபரஸ் டியூப்லஸ் சொல்றாங்க. செமினிபரஸ் குழல்களுக்கு இடையே அமைந்துள்ளது. செக்ரேட் டெஸ்டோஸ்டிரோன் சொல்றாங்க. செக்ரேட் டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த மூணு செல்கள் பத்தி பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து செமினிபரஸ் குழல்கள், இது விந்தணுவாக்க நிகழ்வானது இங்க நடைபெறுதுன்னு ஒரே பாயிண்ட் கொடுத்தாங்க செமினிபரஸ். அடுத்து வந்து செர்டோலி செல். செர்டோலி செல்லாம் ஆதரவு செல்னு சொல்றாங்க, சப்போர்ட்டிங் செல் சொல்றாங்க. விந்தணுவாக்கத்திற்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கிறது சொல்றாங்க. Provide nutrients to the developing sperm சொல்றாங்க. Provide nutrients to the developing sperm அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மூணாவது லீடிக் செல்கள். லீடிக் செல் என்ன சொல்றாங்க அப்படின்னா பன்முக அமைப்பை கொண்டது, பாலிஹெட்ரல் இன் ஷேப் அப்படின்னு சொல்றாங்க, பாலிஹெட்ரல். அடுத்து செமினிபரஸ் குழல்களுக்கிடையே அமைந்துள்ளது சொல்றாங்க. Lie between the seminiferous tubules சொல்றாங்க. Lie between the seminiferous tubules, seminiferous குழல்களுக்கிடையே அமைந்துள்ளது சொல்றாங்க. அப்புறம் செக்ரேட் டெஸ்டோஸ்டிரோன், டெஸ்டோஸ்டிரோனை சுரக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. டெஸ்டோஸ்டிரோனை சுரக்குகிறது. அப்புறம் விந்தணுவாக்க நிகழ்வை தூண்டுகிறது, இனிஷியேட் பண்ணுது. ஆனா விந்தணுவாக்கம் எங்க நடைபெறும் அப்படின்னா செமினிபரஸ் குழல்கள்ல. இதாங்க இந்த மூணு பத்தி. இதாங்க ஆண் இனப்பெருக்கம். ஆண் இனப்பெருக்கம் பத்தி உறுப்பு என்ன, ஆண் இனப்பெருக்கம் முதல் நிலை உறுப்பு என்ன, இரண்டாம் நிலை உறுப்பு என்ன, அதுல டியூனிகா அல்பூஜினியானா என்ன, அதுக்கப்புறம் அந்த விந்தணுல உள்ள செக்ஷன் ஆஃப் டெஸ்டீஸ்ல உள்ள மூன்று செல்கள் பத்தி என்னென்ன. ஃபர்ஸ்ட் செல் வந்து செமினிபரஸ் குழல்கள்.
ரெண்டாவது செல் என்ன பார்த்தோம்? லீடிக் செல்லு. ரெண்டாவது செல் வந்து செர்டோலி செல் பார்த்தோம். செர்டோலி செல்ஸ் ஆதரவு செல்னு பேரு. மூணாவது தான் லீடிக் செல். அப்போ ஆதரவு செல் தான் சோறு போடும் அப்படின்னு சொல்றாங்க, நியூட்ரியன்ஸ் சப்ளை பண்ணும் அப்படின்னு சொல்றதா இந்த மூணாவது செல். அப்போ ஆண் இனப்பெருக்கத்துல இந்த மூன்று செல்கள் பத்தி படிச்சா போதும். ஆண் இனப்பெருக்கத்துல இந்த மூன்று செல்கள் பத்தி படிச்சா போதும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம். அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம். நெக்ஸ்ட் லாஸ்டா ஆண் இனப்பெருக்கம் பார்த்தோம். இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம்னா பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம். ஃபீமேல் ரீப்ரொடக்ஷன் பத்தி பார்க்க போறோம். ஃபீமேல் ரீப்ரொடக்ஷன்ல ரெண்டு வகையா பிரிக்கலாம். அதாவது முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு, துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு. அதாவது பிரைமரி செக்ஷுவல் ஆர்கான், அதுக்கப்புறம் செகண்டரி செக்ஷுவல் ஆர்கான் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. இப்போ முதல் நிலை பார்த்தோம் அப்படின்னா ஃபீமேல்ல முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு பார்த்தோம்னா ஓவரிஸ், அண்டம். அப்ப மனித செல்கள்லயே மிகப்பெரிய செல் அப்படின்னா அண்ட செல் தான் சொல்லுவாங்க. மிகச்சிறிய செல் வந்து விந்து செல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அண்ட செல் தான் மிகப்பெரியது, லார்ஜஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனித செல்களில் மிகப்பெரியது அண்ட செல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து துணைநிலை உறுப்புகள்ல என்னென்ன இருக்கு, அதோட பேர் என்ன, சயின்ஸ் பேர் மட்டும் பார்த்துக்கணும். இதை அப்படியே கேட்பாங்க. அதுல ஃபெலோப்பியன் டியூப்ஸ் சொல்லுவாங்க, ஃபெலோப்பியன் நாளம். குரூப் 4லாம் இது மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் யுட்டரஸ் கருப்பை, சர்விக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்விக்ஸ். அப்புறம் வெஜினா அப்படின்னா கலவி கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க, கலவி கால்வாய். வெஜினா அப்படின்னா கலவி கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஃபெலோப்பியன் டியூப்ஸ், ஃபெலோப்பியன் நாளம், யுட்டரஸ் கருப்பை, சர்விக்ஸ், அப்புறம் வெஜினா. இதுக்கு டயக்ராம்லாம் தேவையில்லை. அப்படி தேவை பார்க்கணும் அப்படின்னா நீங்க 10th புக்ல பாத்துக்கலாம். அதனால அந்த பேர் மட்டும் தான் கேட்பாங்க. முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன, ரெண்டாம் நிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன. இதுல ஒரு மூணு இது கொடுத்துட்டு அதுல அண்டம் கொடுத்துருவாங்க. அப்ப பொருந்தாதது எது? முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு தான் பொருந்தாதது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து அண்டகத்தின் அமைப்பு, ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஓவரிஸ் அப்படி பத்தி பார்க்க போறோம். அண்டகத்தின் அமைப்பு. அண்டகத்தின் அமைப்புல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன செல் இருக்கும்னா கிரானுலோசா அப்படின்னு ஒண்ணு இருக்கும். கிரானுலோசா ரொம்ப முக்கியம். இதை கொஸ்டின் கேட்பாங்க. கிரானுலோசா அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ கிரானுலோசானா என்னன்னா எபித்தீலியல் செல்ஸ் அப்படிங்கிறாங்க. எபித்தீலியல் செல்ஸ் கிரானுலோசா அப்படின்னா அது வந்து ஒரு எபித்தீலியல் செல். எபித்தீலியல் செல்னா விலங்கு செல்ல தான் எபித்தீலியல் செல் சொல்லுவாங்க. அப்ப கிரானுலோசா அப்படிங்கிறது ஒரு எபித்தீலியல் செல். இது என்ன பண்ணும் அப்படின்னா அண்டகத்தை சுற்றி சூழ்ந்து முதல்நிலை பாலிக்கல்களை உருவாக்கும். அப்போ அண்டகத்துல உள்ள முதல்நிலை பாலிக்கல்களை உருவாக்கும் செல் என்ன செல்லுன்னு கேட்பாங்க. அப்ப அது கிரானுலோசா செல். இது வந்து ஒரு எபித்தீலியல் செல் வகையை சார்ந்தது. கிரானுலோசா எபித்தீலியல் செல் வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப surrounded each ovum in the ovary forming the primary follicle அப்படிம்பாங்க. பிரைமரி ஃபாலிக்கிள், பிரைமரி ஃபாலிக்கிள்னா முதல் நிலை செல்களை உருவாக்கும், முதல் நிலை பாலிக்கிள்களை உருவாக்கும் அப்படிம்பாங்க. அடுத்து இந்த அண்டம் வளர்ச்சியுறும் போது பாலிக்கிள்களும் நல்லா வளர்ச்சி அடைந்து பாலிக்கிள்களும் அளவில் பெரிதாகி திரவம் நிரம்பிய கிராஃபியன் பாலிகிளா மாறும். அப்ப முதல்நிலை பாலிக்கிள் பிரைமரி பாலிக்கிள்னா நல்ல வளர்ச்சி அடைந்து கிராஃபியன் பாலிக்கிளா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. முதல் நிலை எல்லாமே நல்ல வளர்ச்சி அடைந்து கிராஃபியன் பாலிக்கிளா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது egg grow larger, the follicle also enlarges, the follicle also enlarges, follicles Graafian follicles மாறும். அப்ப பிரைமரி ஃபாலிகல்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, பிரைமரி ஃபாலிகல்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா கிராஃபியன் ஃபாலிகல்ஸ். இப்போ இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கோம்? பெண்ணோட இனப்பெருக்கம், பிரைமரி செல்ஸ் என்ன, துணை உறுப்பு என்ன, அண்டகத்தின் அமைப்பு, அதுல கிரானுலோசா ரொம்ப முக்கியம். கிரானுலோசா பத்தி பார்த்திருக்கோம். கிரானுலோசா தான் பிரைமரி பாலிகல்களை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. முதல் நிலை பாலிகல்களை உருவாக்கும் பெண் செல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரானுலோசா செல். இது விலங்கு செல், எபித்திலிய செல் சொல்றாங்க. அண்டம் பெரிதாகி வளர்ச்சி அடையும் போது இந்த கிரானுலோசா செல், அதாவது முதன்மை பாலிக்கல் வந்து என்ன, பிரைமரி ஃபாலிக்கல் என்ன மாறும் அப்படின்னா கிராஃபியன் பாலிக்கலா மாறும். கிராஃபியன் பாலிக்கல், அப்ப primary follicle into Graafian follicle அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதுல என்ன பார்க்க போறோம்னா, பெண் குழந்தைகள் பிறக்கின்ற போது எத்தனை கிராஃபியன் பாலிக்கல்கள் இருக்கும்? துவக்க நிலை பாலிக்கல்களின் எண்ணிக்கை 7 மில்லியன் இருக்குமா. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது, ஒவ்வொரு பெண் குழந்தையும் பிறக்கும் போது இந்த துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிராஃபியன் பாலிக்கல்களின் எண்ணிக்கை, அதாவது முதல்நிலை பாலிக்கல்களின் எண்ணிக்கை 7 மில்லியன் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நம்பர் ஆஃப், அதாவது primordial number of primordial follicles in newborn females சொல்றாங்க. In newborn females child ranges over 7 million சொல்றாங்க. Child ranges over 7 million. அது பருவம் அடையும் போது எவ்வளவு ஆகும் அப்படின்னா 60,000ல இருந்து 70,000, 60,000ல இருந்து 70,000. அட் பூப்பட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அட் ஏஜ் ஆஃப் பூப்பட்டி, பருவம் அடையும் போது அப்படின்னு சொல்லுவாங்க. பருவம் அடையும் போது 60,000ல இருந்து 70,000 வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் ஒரு பெண்ணோட வாழ்நாள்ல 1 to 2 million அண்டத்துல, மொத்தம் எத்தனை அண்டம் இருக்குன்னா 1 to 2 million அண்டத்துல, ஒரு பெண்ணின் வாழ்நாளில் 1 to 2 million அண்டத்தில் 300ல இருந்து 400 அண்டம் மட்டுமே, 300ல இருந்து 400 அண்டம் மட்டுமே விடுபடுதல் நிகழ்வில் ஈடுபடும் சொல்றாங்க. அண்டம் விடுபடும் நிகழ்வில் ஈடுபடும். 300ல இருந்து 400 மட்டுமே அண்டம் விடுபடும் நிகழ்வில் ஈடுபடும் சொல்றாங்க. 300ல இருந்து 400 மட்டுமே. She will only ovulate, she will only ovulate 300 to 400. இந்த வேல்யூ முக்கியம். 300 to 400 of the 1 to 2 million eggs அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் 1ல இருந்து 2 மில்லியன் எக்ஸ்ல 300ல இருந்து 400 மட்டும் தான் அண்ட விடுபடும் நிகழ்ச்சியில ஈடுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இதே ஆண்கள் அப்படின்னா அந்த other side men will produce over 500 billion sperms in their lifetime. ஆண்களின் வாழ்நாளில் 500 பில்லியன், அங்க மில்லியன் இங்க பில்லியன், பில்லியன் விந்தணுக்கள் வெளியேறுமா. இங்க வந்து 300 to 400 மட்டும்தான் அண்டம் விடுபடுதல் நடக்கும். ஆனா ஆண்கள் அதிகமா நடக்கும். 500 பில்லியன் ஸ்பெர்ம்ஸ், 500 பில்லியன் ஸ்பெர்ம் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கேமிட்டோஜெனிசிஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க புக்ல. கேமிட்டோஜெனிசிஸ் அதாவது இனச்சல் உருவாக்கத்துக்கு பேர் தான் கேமிட்டோஜெனிசிஸ். கேமிட்ஸ்னா இனச்சல் அப்படிம்பாங்க. கேமிட்டோஜெனிசிஸ் அப்படின்னா இனச்சல் உருவாக்கம், the phenomenon of gametogenesis இல்ல the process of gametogenesis. அப்ப மேல என்ன இருக்குன்னா மென் அப்படின்னா ஸ்பெர்ம் உருவாக்குறது, விந்தணு உருவாக்குது. ஃபீமேல்ல வந்து ஓவம், ஓவர்னா ஓவரிஸ் அப்படின்னா அண்டம் உருவாக்குதல். அப்போ ஆண்கள்ல விந்தணுவும் பெண்கள்ல அண்டச்சல் உருவாக்குறதுக்கு பேர் தான் கேமிட்டோஜெனிசிஸ் சொல்றாங்க. இது தேரியெல்லாம் தேவையில்லை, கேமிட்டோஜெனிசிஸ்னா என்னன்னு மட்டும் பாத்துக்கோங்க போதும். அடுத்து மொனார்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மொனார்ச்சினா பூப்படைதல். பூப்படைதல்னா எந்த வயசுல நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இதுல வேற எதுவும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. பூப்படைதல் என்பதை சுருக்கமாக 10 மதிப்பெண்கள் விவரிலாம் கேட்க மாட்டாங்க. எந்த வயசுல நடக்கும் அதான் இதுல கொஸ்டின். இதை தவிர வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. பக்கம் பக்கமெல்லாம் படிக்க தேவையில்லை. மொனார்ச்சி பூப்படைதல் 11ல இருந்து 13 வயசு ஆவரேஜ். இன்னும் ஒரு சில பெண்களுக்கெல்லாம் இயர்லியரா நடக்கும், அது பிரச்சனை இல்லை. அடுத்து மெனோபாஸ் மாத விடைவு எப்ப நடக்கும்னா 48ல இருந்து 50 வயதுக்குள்ள நடக்கும். மாத விடைவு மெனோபாஸ் மாத விடைவு எப்ப நடக்கும்னா 48ல இருந்து 50 வயதுக்குள்ள நடக்கும். இதுல கர்ப்பகாலம், கர்ப்பகாலம்னா பிரெக்னன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெக்னன்சி வந்து 280 டேஸ். பெண்களுக்கு பொதுவா பிரெக்னன்சி, மனித பெண்களுக்கு பொதுவா, பெண்களுக்கு பொதுவா மனிதர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கர்ப்பகாலம் வந்து 280 நாட்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சைல்டு பர்த்துக்கு என்ன ஹார்மோன் உதவுது, இதெல்லாம் ஒரு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின். சைல்டு பர்த்துக்கு ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன், அதாவது கருப்பையை சுருக்கி விரிவடைய செய்யும் ஹார்மோன் அப்படின்னா கருப்பையை சுருக்கி விரிவடைய செய்யும் ஹார்மோன் வந்து oxytocin. Enlarges and contraction of சுருக்கி விரிவடைய செய்வது ஆக்சிடோசின் சொல்றாங்க. அதுக்கப்புறம் லாக்டேஷன், லாக்டேஷன்னா பாலூட்டுதல்ல ரெண்டு ஹார்மோன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹார்மோன் ப்ரோலாக்டின், இங்கிலீஷ்ல தான் ப்ரோலாக்டின். இது எதுக்குன்னா பால் உற்பத்தி, மில்க் ப்ரொடக்ஷனுக்கு உதவுது. அப்போ பால் உற்பத்தியை அதிகரிக்க செய்யும் ஹார்மோன்னா ப்ரோலாக்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆக்சிடோசின் அப்படின்னா எஜெக்ஷன் ஆஃப் மில்க், அதாவது பால் வெளியேறுவதை தூண்டுவது. எஜெக்ஷன் ஆஃப் மில்க், மில்க் வெளியேறுவதை தூண்டுவது இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன். அப்ப சைல்டு பர்த்துக்கு ஆக்சிடோசின் ஹார்மோன். கர்ப்பகாலம் எத்தனை நாள்னா 280 நாட்கள். மெனோபாஸ் எந்த வயசுல நடக்கும் அப்படின்னா 48ல இருந்து 50 வயசு வரைக்கும். மெனார்ச்சி எப்ப நடக்கும்னா பூப்படைதல் 11ல இருந்து 13 வயசு வரைக்கும். கேமிட்டோஜெனிசிஸ் அப்படின்னா இனச்சல் உருவாக்கம்னு பேரு. இனச்சல் உருவாக்கம் ஆண்கள்ல ஸ்பெர்ம், பெண்கள்ல ஓவமும் நடக்கும். ஆண்கள்ல ஸ்பெர்ம், பெண்கள்ல ஓவமும் நடக்கும். அடுத்து ஆண்கள் தன் வாழ்நாள்ல எவ்வளவு மில்லியன், 500 பில்லியன் விந்தணுக்கள் வெளியேற்றப்படுகிறது. பெண்கள் வந்து என்னன்னா 300ல இருந்து 400 அண்டத்தை மட்டும் தான் வெளியேற்றுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதாங்க பெண் இனப்பெருக்கம். இதுல மாதவிடாய் சுழற்சி பத்தி, மாதவிடாய் சுழற்சியில 4 நிலைகள் இருக்கு. 4 ஃபேஸ் ஆஃப் மென்சுரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாதவிடைவு அப்படின்னு சொல்லுவாங்க. மாதவிடைவு மென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மென்சுரேஷன் இல்ல மென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் மாதவிடைவு. அதை பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டேஜ் மட்டும் என்னென்ன ஸ்டேஜ் மட்டும் பாத்துக்கோங்க. பாலிகுலர் நிலை, இலோட்டிய நிலை, அதுல என்னென்ன நிலை மட்டும் என்னென்ன ஹார்மோன் அப்படின்னு அது உங்களுக்கே தெரியும். ஈஸியா அதை மட்டும் பாத்துக்கோங்க போதும். அப்புறம் இந்த கருத்தடை சாதனங்கள் என்னென்ன, கருத்தடை விளைவுகள் என்னென்ன, அது பார்த்தாவே இந்த சாப்டர் ஓவர். இதான் பெண் இனப்பெருக்கம். முன்னாடி ஆண் இனப்பெருக்கம் பார்த்தோம், அடுத்து வந்து பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்த்திருக்கோம்.
அடுத்து nation wide family planning programme, அதாவது இனப்பெருக்கம் பத்தி பார்த்திருந்தோம். அதுல அடுத்து என்னன்னா நேஷன் வைடு தேசிய குடும்ப நல திட்டம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1952ல. தேசிய nation wide family planning programme launch in India அப்படின்னா எப்போ அப்படின்னா 1952 சொல்றாங்க. அப்புறம் தலைகீழான சிவப்பு நிற முக்கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைகீழான சிவப்பு நிற முக்கோணம், தலைகீழான சிவப்பு நிற முக்கோணம் இந்த குடும்ப நல திட்டத்துக்கு குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது inverted red triangle indicates the nation wide family planning programme, அதை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஸ்லோகன் சொல்லுது. என்ன ஸ்லோகன் அப்படின்னா சிறு குடும்பமே சீரான வாழ்வு. இங்கிலீஷ்ல ஸ்மால் ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மால் ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்தியாவில் நடைமுறையில் உள்ள ரெண்டு கருத்தடை சாதனங்கள் ரொம்ப முக்கியம். கருத்தடை சாதனங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா intra uterine devices, Lippes loop அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் காப்பர் டி, லிப்பிஸ் லூப்பும் காப்பர் டீயும். இவ்வளவுதாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆண் இனப்பெருக்கம் பத்தி பார்த்தோம். மனிதன்ல வந்து ஜென்ரலா பால் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது, செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நடைபெறுகிறது. அதுல ஆண் இனப்பெருக்கம் என்னன்னு பார்த்தோம், பெண் இனப்பெருக்கம் என்னன்னு பார்த்திருக்கோம். அப்ப ஆண் இனப்பெருக்கத்துல முதல் நிலை உறுப்பு என்ன, ரெண்டாம் நிலை உறுப்பு என்ன, பெண் இனப்பெருக்கத்துல முதல் நிலை உறுப்பு என்ன, ரெண்டாம் நிலை உறுப்பு என்ன, அதுல என்னென்னலாம் செல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம். ஆண் இனப்பெருக்கத்துல பார்த்தோம்னா 3 செல்கள், அதாவது செமினிபெரஸ் டியூப்ஸ், அப்புறம் செர்டோலி செல்லு, லீடிக் செல்லு அப்படின்னு சொல்லிட்டு 3 இருந்துச்சு. பெண்ணு தான் மனித செல்களில் மிகப்பெரிய செல் அப்படின்னா அண்ட செல்லு, மனித செல்களில் மிகச்சிறிய செல் அப்படின்னா விந்து செல் சொல்லுவாங்க. மிகச்சிறிய செல்னா விந்து செல். அப்புறம் விந்துல என்னென்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம். அப்புறம் பிரைமரி ஃபாலிக்கல் தான் வளர்ச்சி அடைந்து முதிர்ச்சி அடைந்து கிராஃபியன் பாலிக்கல்களா மாறும். தொடக்கத்துல 7 மில்லியன் இருக்குன்னு சொன்னோம். அப்போ 1 to 2 million அண்டத்துல 300ல இருந்து 400 மில்லியன், 400 அண்டம் மட்டும்தான் அண்டம் ஈடுபடுறதுல ஈடுபடும், ஓவரியில ஈடுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே வந்து ஆண்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, ஆண்கள்ல பார்த்தோம்னா 5 பில்லியன் கணக்குல வந்து விந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க வாழ்நாள்ல அப்படிங்கிறத பத்தி பார்த்துருக்கோம். அப்ப ஆண் இனப்பெருக்கம் பெண் இனப்பெருக்கம் இதை மட்டும் பார்த்தாவே போதும், வேற புக்கே படிக்க தேவையில்லை, ஈஸியா கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிடலாம். இதை மட்டும் நல்லா பாருங்க. Thank you.